அனைவருக்கும் நமஸ்காரம். நம்ம மாங்கல்யா ஃபுட்ஸில் வர நவராத்திரிக்காக Navaratri Return Gifts போட்டிருக்கோம். அதில் வந்து ஒரு காம்போ வித் ப்ளவுஸ் இருக்குது, இன்னொன்று வித்தவுட் ப்ளவுஸ் இருக்குது. இதில் ஒரு குங்குமச்சிமிழ், ஐடெக்ஸ், செந்தூர், மாங்கல்ய சரடு, கண்ணாடி, சீப்பு, ஒரு கோன், இது எல்லாத்தையும் வச்சு ஒரு கிஃப்ட் காம்போ ஒன்று போட்டிருக்கோம். வித்தவுட் ப்ளவுஸ் ஒரு காம்போ இதே மாதிரி போட்டிருக்கோம். இது இல்லாமல் ரிட்டன் கிஃப்ட்ஸாக குங்குமச்சிமிழ் இது வந்து 600 ரூபா அப்படின்னு கொடுத்துட்டுருக்கோம். எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்டுருக்கோம் நாங்கள். இது வந்து வெள்ளியிலேயே இருக்கும், வெள்ளி மாடலில் இருக்கும். இது வந்து 35 ரூபா ஒரு பீஸு. இதுவும் வந்து அவைலபிள் கடையில். இது இல்லாமல் அதை விட கோல்டு கவரிங் மாதிரி அதுவும் இருக்குது. கோல்டு பிளேட்டடில் லீஃபில் இது வந்து 20 ருபீஸ் பர் செட் இது ஒரு வரும். அதே மாதிரி இதுலேயே ரவுண்ட் இருக்குது, இதுவும் 20 ருபீஸ் தான். அண்ட் ஆல்சோ ஸ்கொயர் டைப்பு அந்த பிளேட் டைப்லேயும் இருக்குது, இதுவும் வந்து 20 ருபீஸ் தான் வரும். இதுலேயே கொஞ்சம் இதாக பார்த்தீங்கன்னா மயில் இதில் வச்சுருது இருக்குது. இது வந்து 30 ருபீஸ் வரும் இந்த செட்டு. அதே மாதிரி இதுலேயே இலையில இருக்கிற மாதிரி இருக்குது குங்குமச்சிமிழ், இது வந்து 30 ரூபா வரும். இது எல்லாமே கொஞ்சம் ஸ்டோன் ஒர்க்கு கொஞ்சம் கலர் இதாக போட்டோம் அப்படின்னா இந்த பிளேட்லேருந்து 35 ரூபா வரும். இதுவும் அவைலபிள். நம்ம என்ன குவான்டிட்டி கேட்டாலும் கொடுக்கலாம். எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் தான் இருக்குது. இது வந்து அதுலேயே ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது, தட்டு டைப்பில். இது வந்து பிளேட்டு, இது வந்து ஸ்கொயர் ரெக்டாங்கிள் டைப்பில் வரும். இது எல்லாமே நம்ம கடையில் அவைலபிள். நீங்கள் எப்போ வேணாலும் ஆர்டர் கொடுக்கலாம், வாட்ஸ்அப்பில் கொடுக்கலாம், இல்லை டேரெக்டாக கால் பண்ணலாம், இல்லை கடைக்கு வந்து வாங்கிக்கலாம். Thank you. Ram Ram.